Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம 36 சைஸ் பாடி மெஷர்மெண்ட்டுடைய பிளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதனோட மெஷர்மெண்ட் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆகும், நீங்கள் அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க இது எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். நான் இந்த சைஸ் பிளவுஸ் கட் பண்ணுறதுக்கு 1 மீட்டர் காட்டன் ஃபேப்ரிக் வந்து எடுத்திருக்கேன். அதை முதல் பிரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. இந்த கரைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, ப்ளவுஸோட கரைப்பகுதி வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரியும் ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே வந்து ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த 36 சைஸ் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஃபுல் லென்த்து 13.5 இன்ச்சு. இந்த 13.5 இன்ச்சுங்கிறது நார்மலாக போடுறவங்களுக்கு ஹைட் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கீழே மடிச்சு தைப்போம் இல்லைங்களா, இது நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். லைனிங் ப்ளவுஸ்னால் 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க போதும். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுடலாம். நான் சொன்ன 13.5 இன்ச்சு வந்து ரெடி அளவு. அந்த 13.5 இன்ச்சை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு கோடு போட்டுடலாம். இந்த ஷோல்டர் பிடிச்சு தப்பும் இல்லைங்களா, அதனால் அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கும் ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்து வந்து ஷோல்டர், இவங்களோட ஷோல்டர் வந்து 13 இன்ச்சு, அதில் பாதி 6.5 இன்ச்சு. அந்த 6.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் லென்த்து 6 இன்ச்சு. அந்த 6 இன்ச்சுங்கிறத இந்த தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி இந்த 6.5 இன்ச்சு வந்து இங்கேயும் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால் இதையும் பார்த்துக்கோங்க. இப்போது அந்த எல் ஷேப் வந்து போட்டுடலாம். அப்போ தான் ஆம்ஹோல் ரவுண்ட் வரைகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், தப்பு இல்லாமல் வரையலாம். இது போல் எல் ஷேப் போட்டதுக்கப்புறமா இந்த செஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். 36 சைஸ் ப்ளவுஸ் இது, அதனால் 36 4ஆல் வகுத்தோம்னா ஒரு பக்கத்துக்கு 9 இன்ச்சு. அந்த 9 இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம்.
இதுக்கு பக்கத்தில் 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த எல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, இதில் இந்த பாயிண்ட்லேருந்து உங்கள் டேப்பை இப்படி வச்சு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே இந்த ஷோல்டரில் இது மாதிரி கரெக்டாக வச்சுட்டு உங்கள் டேப் இப்படி மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் வந்து நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி பாயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் வரையும் போது தப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து மிஸ்டேக் ஆகாது ஆம்ஹோல் ரவுண்ட் வரைகிறதுல. இந்த மாதிரி 3 டாட்டு வந்து பாயிண்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை இப்படி ஒரு கர்வ் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இவங்களோட ஹிப் ரவுண்ட் பார்க்கலாம். இந்த 36 சைஸுக்கு ஹிப் ரவுண்ட் வந்து 30 இன்ச் வந்திருக்கு. 30 வந்து 4ஆல் டிவைடட் பண்ணோம்னா 7.5 இன்ச்சு, ஒரு பக்கத்துக்கு 7.5 இன்ச்சு. அந்த 7.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு 1.5 இன்ச்சு. நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே பொதுவாக ஒரு 36 சைஸ் பாடி மெஷர்மெண்ட்டுடைய மெஷர்மெண்ட் தான் நான் போட்டிருக்கேன். இந்த 36 சைஸில் இருக்கிறவங்களதே கொஞ்சம் கூட குறைய ஒருத்தவங்களுக்கு சைஸ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு, 1/2 இன்ச்சு வந்து நம்ம பேக் டாட் பிடிக்கிறதுக்காக. இப்போ இதையும் கோடு போட்டுக்கலாம். அடுத்து வந்து நெக் வித்து, இவங்களோட கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சு, அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது பேக் நெக்கு. இப்போ பேக் நெக் வந்து நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி உங்களோட ஹைட்டு உங்கள் விருப்பம்தான், அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து பேக் நெக் லென்த்து 8 இன்ச்சு வைக்கிறேன். 8 இன்ச்சுங்கிறது மீடியமாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் 2.5 இன்ச்சு வச்சு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா பாக்ஸ் போட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். அப்போ தான் உங்களோட நெக் நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் யூ நெக்கே கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து ப்ளவுஸ் மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம 1.5 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்படி மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இப்படி மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இந்த ரெடி அளவில் சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பேக் பீஸ் முடிஞ்சுது. அடுத்து ஸ்லீவ் எப்படி கட் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி கீழே இருக்கிறத எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது போல் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. மடிச்சுட்டு இங்கேயும் கீழே ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. மேலே கீழே இருந்துச்சுன்னா துணி வந்து அளவுகள் மாற சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டு உங்களோட ஸ்லீவை மார்க் பண்ணலாம். இங்கேயும் நான் கை மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இவங்களோட கை உயரம் வந்து 7 இன்ச்சு. உங்களோட கை வந்து நீங்கள் அளந்து பார்த்துட்டு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு வந்து இந்த உயரத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம அளக்கிற அளவுகள் எல்லாமே ஒரு தோராயமான கால்குலேஷன் தான், சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் எப்பவுமே நீங்களாக யோசித்து இந்த மெத்தடில் தைக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே தையலுக்கான அந்த 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் பாடி பீஸோடு ஜாயின் பண்ணும்போது இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது இதனோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த ஷார்ட் ஹேண்டில் 7 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தானுங்களா இதனோட ஹைட்டு, அந்த 7 இன்ச்சு முடிகிற இடத்துல இந்த சுற்றளவு வந்து பார்க்கணும். இவங்களுக்கு சுற்றளவு 12.5 இன்ச்சு. 12.5 இன்ச்சுனா அதில் பாதி 6.25 இன்ச்சு. அந்த 6.25 இன்ச்சை நீங்கள் இங்கே மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு 6.25 கூட 1 இன்ச்சு இங்கே சேர்க்கணும். அதிலேருந்து தான் நம்ம எவ்வளோ மைனஸ் பண்ணணுமோ பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரையணும். அதனால் 1 இன்ச்சு கூட்டிக்கோங்க. 6.25 கூட 1 இன்ச்சு கூட்டினீங்கன்னா 7.25 இன்ச்சு. அந்த 7.25 இன்ச்சை இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் ஷார்ட் ஹேண்டுன்றதுனால 2.5 இன்ச்சு நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த 2.5 இன்ச்சுங்கிறது நான் இந்த தையலுக்கான அளவு விட்டுருந்தேன் இல்லைங்களா, அதிலேருந்து மைனஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி மைனஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுதான் நம்மளுக்கு இந்த ரவுண்ட் வரைகிறதுக்கான இடம். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இந்த 2 பாயிண்ட்டும் இப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஒரு கர்வ், அவ்வளோதான். இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு, அதே மாதிரி இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு, அவ்வளோதான். நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுடலாம்.
இப்போது இந்த கர்வ் வரைஞ்சோம் இல்லைங்களா, அங்கேருந்து அப்படின்னு தையலுக்கான அளவோடு சேர்த்து இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த தையலுக்கான அளவு வச்சுருந்தோம் இல்லைங்களா, மடித்து தைக்க அந்த 1.5 இன்ச்சில் ஒரு சின்ன we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 1.5 இன்ச்லேயும் இப்படி மடித்து we cut பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்டரோட ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த சென்டர் தெரியணும். அதனால் இந்த சென்டர்லேயும் இப்படி பிடிச்சிட்டு ஒரு we cut பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கைக்குழி வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ளவுஸை இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறமா இந்த வி போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இந்த மாதிரி டேப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 3 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நான் இங்கே எடுக்கிற 2.5 இன்ச்சு, 3 இன்ச்சு, 3.5 இன்ச்சு மார்க் எல்லாம் இது எல்லாத்துக்குமே நடுவில் வர மாதிரி, சரிங்களா? இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு போல் மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இப்படி மடிச்சிங்கன்னா உங்கள் டேப்பை உங்களுக்கு நடுவில் பாயிண்ட்டு தெரியும். நீங்கள் இந்த அளவை வச்சு இந்த இடத்துல மைனஸ் பண்ண பார்த்துக்கோங்க. ஈஸியான மெத்தட் இது. இங்கேருந்து 1/2 இன்ச்சு இது போல் மார்க் பண்ணிவிட்டு இந்த we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இதுலேருந்து அப்படியே ஒரு கர்வ் லைட்டாக அந்த 1/2 இன்ச்சுக்கு இது போல் ஒரு கர்வ் வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம ஏன் கைக்குழி வெட்டுறோன்னா அந்த ப்ளவுஸில் வந்து அதிகமாக சுருக்க தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக தான் கட் பண்ணுறோம். அதனால் ஃப்ரண்ட் பீஸ்லேயும் சரி தான், ஸ்லீவ்லேயும் சரி தான், நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு போடுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இந்த கைக்குழி கட் பண்ணது தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி கைக்குழி கட் பண்ண பக்கத்தில் கிராஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணாங்கிற சொல்கிறேன். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஆப்போசிட் சைடில் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம அந்த பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு இந்த சைடில் வந்து ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து வச்சு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னா எத்தனை மீட்ரு துணி எடுத்து நீங்கள் தைச்சிங்கனாலும் துணி தான் வேஸ்ட் ஆகும். இந்த மெத்தடில் கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களோட பேக் பீஸை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பேக் பீஸோட ஃபுல் ட்ரேஸும் வந்து துணியில் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பேக் பீஸில் இருந்தால் ஃப்ரண்ட் பீஸை நம்ம மார்க் பண்ணணும். பேக் நெக்கு, அப்புறம் இந்த ஆம் ஹோல் ரவுண்டு, ஷோல்டரு எல்லாமே நீங்கள் பேக் பீஸ் மாதிரியே வரைஞ்சிடணும். இந்த சைடில் மட்டும் ஸ்லாண்டிங் லைனில் வந்துச்சுன்னா அதை ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி அதே மாதிரி இங்கேயும் ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பேக் பீஸை எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக இந்த கேர்வ் வருது இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு அரை இன்ச் மாதிரி மார்க் பண்ணி உள்ளே குடஞ்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரை இன்ச் மார்க் பண்ணிட்டோமா, இந்த அரை இன்ச்சை இப்படி இதை வந்து நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து இவங்களோட நெக்கு, பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக்கு எப்பவுமே எல்லாருக்குமே கம்மியாக தான் வரும், சரிங்களா? அதனால் நீங்கள் பேக் நெக்கோட அளவையே ஃப்ரண்ட்டுக்கு போட்டுறக்கூடாது எப்பவுமே, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இவங்களோட ஃப்ரண்ட் நெக்கு 6 இன்ச்சு. 6 இன்ச்சுனா நம்ம பேக்குக்கு வந்து 8 இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா, அதே தான். ஆனால் நம்ம இப்போது 6 இன்ச்சாக மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த 6 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணணும். இந்த கோடு போட்டிருக்குமா, இந்த கோடை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த 6 இன்ச்சுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா கர்வ் வரைஞ்சது உங்களோட கழுத்து வரைகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பாயிண்டில் வச்சுட்டு ஸ்கேலை இந்த கரெக்டாக இந்த ஷோல்டரில் வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போது ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணியாச்சு. ஊப்பட்டி ஐப்பட்டி நம்ம மடிச்சு தப்போம் இல்லைங்களா, அதுக்காக ஒரு அரை இன்ச் வந்து நீங்கள் பேக் சைடில் இப்படி அளந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல அந்த அரை இன்ச் வந்து மார்க் பண்ணணும். இது வந்து ஊப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்காக. அடுத்ததாக நம்ம இங்கேருந்து ஃப்ரண்ட்டு கிராஸ் பார்க்க போகிறோம். 36 சைஸுக்கு 13 இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும் கிராஸோட அளவு. அந்த 13 இன்ச்சை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த சென்டரில் வரணும் அப்படின்னா நீங்கள் இங்கேயே எடுத்துக்கணும். அந்த சென்டரை உங்களுக்கு ஸ்கேல் வைக்கும்போது நேராக இருக்கணும். இந்த மாதிரி ஷோல்டரோட சென்டர் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த போல் டேப் வச்சுக்கோங்க. அந்த 13 இன்ச் வந்து நேராக வரணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துலேருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் கப் சைஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 1.5 இன்ச்சு இந்த பக்கம் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா போதும். அதே 36 சைஸில் கப் சைஸ் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா 2 இன்ச் வரைக்கும் நீங்கள் அதை வந்து மைனஸ் பண்ணலாம். அப்போ தான் இந்த கப்போட அளவு வந்து நல்லா ஷார்ப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து இதுக்கு ஒரு ஸ்லாண்டிங் லைனும், இங்கேருந்து இதுக்கு ஒரு ஸ்லாண்டிங் லைனும் வரைய போகிறோம். மெயின் கிராஸோட ஹைட் வந்து 3 இன்ச்சு நான் வச்சுருக்கேன் உங்களுக்கு. அந்த 3 இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கலாம். நீங்கள் போடுற கோடு கரெக்டாக இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டரில், அதில் உங்கள் ஸ்கேல் இருக்கணும். அதே மாதிரி இந்த பாயிண்டில் உங்கள் ஸ்கேல் இருக்கணும். இப்படி வச்சு போடும்போது தான் உங்களுக்கு அந்த பாயிண்ட்டு வந்து சென்டரில் கிடைக்கும். இந்த மாதிரி அடுத்த டாட் வந்து பார்க்கலாம். இந்த சைடில் ட்ரையாங்கிள் ஷேப் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டு விட்டுருங்க. அடுத்து இந்த பட்டி பீஸாண்ட வர ஊக்குப்பட்டி ஐப்பட்டியாண்ட வர டாட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கரெக்டாக இந்த அளவு சரிங்களா, நம்ம ஃப்ரண்ட் நெக் எங்கே எடுத்துருக்கோமோ அங்கே வந்து டேப் வச்சுக்கோங்க. நான் எடுக்கிறது இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு உள்ள அளவு, இந்த அளவில் தான் நீங்கள் மார்க் பண்ணணும். கட் பண்ணும்போது மட்டும்தான் அதோட சேர்த்து கட் பண்ணணும். இது போல் வச்சுட்டு எந்த அளவு வருதோ அதை இப்படி மடித்து அதில் பாதி எடுத்துக்கோங்க. எடுத்து இதனோட ஹைட்டு இந்த கிராஸ்லேருந்து இந்த லைன் பார்த்த மாதிரி இப்படி 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு, 1.5 இன்ச்சுன்றது எல்லாருக்குமே கரெக்டாக வரக்கூடிய அளவு. இந்த 1.5 இன்ச்சுங்கிறது இங்கிருந்து 2 இன்ச்சு இந்த பக்கம் பார்த்து நான் மார்க் பண்ணுறேன். எந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து உங்கள் டேப்பை இப்படி வச்சுட்டே வந்தீங்கன்னா தெரியும். அந்த 5.5 இன்ச்சு இந்த இடத்துல வந்தோடனே அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து நான் 2 இன்ச்சு இதுக்கு இந்த டாட்டுக்கான அளவு கொடுக்குறேன். அந்த 2 இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிங்கன்னா இப்போது இதிலேருந்து இது வரைக்கும் ஒரு கோடும், இதிலேருந்து இது வரைக்கும் ஒரு கோடு போடலாம். இந்த 1.5 இன்ச்சு டாட்டுங்கிறது எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். நான் இங்கே 2 இன்ச்சு வச்சுருக்கேனுங்களா, இங்கே வந்து நீ 1.5 இன்ச்சு வச்சாலுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப பாயிண்ட்டாக கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் இதனோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கணும். இந்த டாட்டோட அளவு 1 இன்ச்சு 1 இன்ச்சு வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஷார்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த டாட்டுக்கு ஒரு கோடு போட்டுடலாம்.
அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போது இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் ஞாபகமாக இந்த ஊப்பட்டி ஐப்பட்டி கட் பண்ணும்போது இதை கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இதை நீங்கள் இந்த அரை இன்ச்சு விடாமல் விட்டுட்டிங்கன்னா இந்த கழுத்து சுருங்கும், இன்னும் கொஞ்சம் சுருங்கிடும், இந்த அளவுக்கு போயிடும். அப்புறம் உங்களுக்கு இந்த ஊப் மாட்டும் போது ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட அழுத்துற மாதிரியே இருக்கும். அதனால் இதுவும் ஒரு பிரச்சனை தான். இதை கரெக்டாக நீங்கள் அரை இன்ச்சு அதுக்கான அளவை விட்டுடணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஆம்ஹோல் ரவுண்டாண்ட ஊப் மாட்டும் போது இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். அதனால் அடுத்த வாட்டிலேருந்து அது திருத்திக்கிட்டு கட் பண்ணுங்கள். இப்போது இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிட்டோம், அதனால் ஈஸியாக தச்சிருவோம். அதே நம்ம அடுத்த சைடு தைக்கணுன்றதுக்காக சின்ன சின்னதாக ஒரு இன்ட்டு கொடுத்துடலாம். இது மாதிரி பிடிச்சி இந்த மெயின் டாட்டில் ஒரு சின்ன we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே பிடிச்சிட்டு இதை இப்படி மடித்து இந்த ஒரு இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கும் ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த பட்டி பீஸில் வந்திருக்கு இல்லைங்களா, இந்த டாட்டுக்கும் இப்படி மடித்து இங்கே ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் வந்து அந்த பக்கம் தெரியணுன்றதுக்காக ஷார்ப்பாக ஏதோ ஒரு பொருள் வச்சு சும்மா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு இதனோட ட்ரேஸ் அந்த பக்கம் தெரியும். தெரியுது பார்த்தீங்களா? அதை வந்து இப்படி குட்டியாக இன் பண்ணிவிட்டு இதையும் கோடு போட்டு வச்சுக்கோங்க. தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரொம்ப ஈஸியாக மெத்தடில் மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். இந்த கப் ஷேப் எல்லாம் கரெக்டாக வரும். அடுத்து யாக் பட்டி எப்படி கட் பண்ணாங்கிறத சொல்கிறேன். இந்த பேக் பீஸ் கட் பண்ணிவிட்டு மீதி இந்த பக்கம் நிறைய கிளாத் இருக்கும். இதில் வந்து நீங்கள் பட்டி பீஸ் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். யாக் பட்டி நம்ம கட் பண்ண போகிறோம். யாக் பட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம மெஷர்மெண்ட்டில் ப்ளவுஸ் வந்து எடுக்கும்போது நீங்கள் இந்த ரெடி அளவை வந்து எப்போவுமே எடுத்து தைக்காதீங்க. அப்படி எடுத்து தைக்கும்போது இது ஃபுல்லாக நம்ம தச்சு எடுத்ததுக்கப்புறமும் இந்த நம்ம லாஸ்ட்டாக ஜாயின் பிடிப்போம் இல்லைங்களா, சைடில் ஜாயின் பிடிப்போம் இல்லைங்களா, அப்படி பண்ணும்போது ஒன்று பேக் பீஸ் இறங்குன மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஃப்ரண்ட் பீஸ் இறங்குன மாதிரி இருக்கும், அப்படி இல்லைனா ஸ்லீவ்ஸ் மொத்தமாக சேர்த்து இறங்குன மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் நம்மளோட சைஸோட மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் அதை பொறுத்த வரைக்கும் தோராயமாக ஒரு யாக்பட்டியோட கால்குலேஷன் தோராயமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மேலே வர்றதை மட்டும் ஒரு ஷேப்பாக கொண்டு வந்து நான் எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். கடைசியில் இதெல்லாம் தச்சு முடிச்சதுக்கப்புறமா பேக் பீஸ் அளவுக்கு ஃப்ரண்ட் பீஸும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்படி கீழே வந்து நீங்கள் மடிச்சு அடிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ரொம்ப சிம்பிள் மெத்தட் இது. நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு மேலே கீழே வராமல் இருக்கும். இப்போது நான் தோராயமாக எடுத்துக்கிறேன் ஒரு 5.5 இன்ச்சு. இதனோட ஹைட் நான் வந்து 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த பக்கமும் அதே மாதிரி எடுத்திருக்கேன். இப்போது இதை நான் ஸ்கேல் வச்சே கோடு போடுறேன். இந்த மேலே இருக்க ஷேப் மட்டும் அந்த ஃப்ரண்ட் பீஸோடு நம்ம ஜாயின் பண்ணும்போது எப்படி கரெக்டாக இருக்கணுன்றதை மட்டும் நான் சொல்கிறேன். மீதி இருக்கிறத மடிச்சு தச்சிடலாம். இப்போது நீங்கள் இதை தச்சிருக்கீங்க, இதை வந்து கட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? இந்த இடம் இப்படி பிடிச்சிட்டு இந்த ஃபஸ்ட்டு டாட் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். 3.75 இன்ச்சில் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பிடிக்கும்போது இது எப்படி பிடிப்போம்? இப்படி பிடிச்சிருவோம். இப்படி போயிடுங்களா? இப்படி போனதுக்கப்புறம் இந்த டாட் தான் நம்மளுக்கு தெரியும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு டாட்டை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட அளவு மட்டும் எடுத்துக்கோங்க, போதும். இந்த 3.75 இன்ச்சை இந்த இடத்துல 3.75 மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு இது வந்து தையலுக்கான அளவோடு சேர்த்து, சரிங்களா? அப்படின்னும் போது ஒரு 3/4 இன்ச்சு இப்படி 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த கடைசியில் இங்கேருந்து பட்டிக்கு ஒரு 12 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன்னு வைங்களேன். 12 இன்ச்சு ரொம்ப ஜாஸ்தி, பரவாயில்ல, இருந்தாலும் இது யாக்பட்டின்றதுனால ஃப்ரண்ட்டோட ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுடலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ இந்த கடைசி வரைக்கும் கூட நீங்கள் எடுத்தீங்கனாலும் அது உங்களோட விருப்பம்தான். இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த இடம் ஆரம்பிச்சிங்களா, இந்த இடத்துலேருந்து இது போல் அந்த பெண்டு வந்து எங்கே வரணும் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, அந்த கோட்டிலேருந்து தான் வரணும் இந்த பெண்டு. அதனால் அதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க, போதும். அப்படியே இது வரைக்கும் ஒரு கோடு, அவ்வளோதான், சரிங்களா? இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போது யாக்பட்டியோட ஷேப் இதுதான். இதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தைக்கும் போது மட்டும் நான் சொன்ன மாதிரி தைச்சு பாருங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முதல் டைம் மெஷர்மெண்ட்லாம் எடுத்து கட் பண்ணிவிட்டு கடைசியில் தைக்கும்போது உங்களுக்கு பத்தாம போயிடுச்சுன்னா ப்ளவுஸே வீணாக போயிடும். அதனால் இது மாதிரி மெத்தடில் தைச்சு பாருங்கள். அவ்வளோதான், யாக்பட்டி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அதிகமாக இருக்குன்னு கவலைப்பட வேணாம். தச்சு முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இதை கட் பண்ணி விட்டுக்கினா போதும். இதுக்கு கீழே இந்த துணியிலே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா லைனிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு எந்த கலரில் வேணாலும் லைனிங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கை தூக்கும்போது இது வந்து மேலே அப்படியே எழுந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம லைனிங் வச்சு தைக்கணும். அதனால் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, வச்சு தைங்க, இது உள்ளே போயிடும். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸ் வந்து மெயின் பார்ட் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஊப்பட்டி, ஐப்பட்டி, இந்த கிராஸ் பீஸு இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டியை நீங்கள் எடுக்கும்போது இதனோட ஹைட்டை வந்து எடுக்காதீங்க. எப்போவுமே இதனோட இந்த அளவை மட்டும் எடுத்துக்கணும். இந்த சுற்றளவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதை வந்து இப்படி மடித்து தைச்சிட்டு இப்படி தைப்போம் இல்லைங்களா, இந்த அளவை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன் நான் ஹைட் எடுக்க வேணாம்னு சொல்கிறேன்னா, அவங்க ஃபுல்லாக தச்சு முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிறத இப்படி மடித்து போக இருக்கிற துணியை விட்டுட்டு மீதியை கட் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் நீங்கள் இதை ரெடியாக எடுத்துட்டிங்கன்னா மடித்து தைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு வந்து தப்பாக போயிடுச்சுன்னா அப்புறம் இந்த துணியே வீணாக போயிடும். அதனால் இந்த ஹைட் எடுக்காதீங்க. இந்த ஹைட் இதை இந்த சுற்றளவு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன், அதுவே போதும். ஊக்குப்பட்டிக்கும் சரிதான், ஐப்பட்டிக்கும் சரிதான், இந்த 2.5 இன்ச்சு போதும். ஏன்னா இதனோட அளவுகள் என்னன்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த 2.5 இன்ச்சு மட்டும் போதும். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தில் வந்து இந்த அளவுக்கு துணி மீறும் உங்களுக்கு. இதில் நம்ம எவ்வளோ கிராஸ் பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். நம்ம கழுத்து தைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கிராஸ் பீஸ் தேவைப்படுதோ அதை இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதனோட சுற்றளவையும் கேட்குறாங்க, அதுவும் ஒரு 1.25 இன்ச்சு இருந்துச்சுனாலே உங்களுக்கு போதும். நீங்கள் எம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் சரிதான், அப்படியே மிஷின்லேயே தையல் போடுறதா இருந்தாலும் சரிதான், 1.25 இன்ச்சு உங்களுக்கு போதுமான அளவு. அதை மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கிராஸ் பீஸு கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த துணியே உங்களுக்கு மீதி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதையே கூட நீங்கள் யாக் பட்டிக்கு லைனிங்காக வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம கிராஸ் பீஸும் கட் பண்ணி எடுத்துட்டோம். நான் ப்ளவுஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட் பண்ணுற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த சைஸ் இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக ஆல்டர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? மற்றபடி உங்களோட செஸ்ட் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இதை கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த அளவுலாம் நான் சொல்லி கொடுத்த மாதிரியே கட் பண்ணி பாருங்கள். நடுவில் நடுவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையும் கண்டிப்பாக நீங்கள் தைக்கும் போது யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், தப்பே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் போடுறதுக்கு. உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்ததுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எல்லா ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டுக்குமே ஸ்டிச்சிங் வீடியோ ஒரே ஒரு மெத்தடில் தான் இருக்கும். அந்த 28 சைஸ் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிற வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தைக்கும் போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.